ராத்தோர் போன்றவர்கள்லாம் நீங்க NEET Exam pass பண்ணணுமா, டிஎன்பிஎஸ்சி பாஸ் பண்ணணுமா, ஒன்று நீங்க பிஜேபிக்காரங்களா இருக்கணும், பிஜேபி கட்சி நிர்வாக தொடர்புல இருக்கணும், அல்லது Om Birla வுடைய மகள் மாதிரி ஒரு அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களா இருக்கணும் என்கிற அளவிற்கு வந்து மாடலிங் அழகி அவங்க வந்து போற போக்குல பாஸ் பண்ணாங்கன்னா ஒண்ணு கொஸ்டின் பேப்பர் முன்னாடியே தெரிஞ்சிருக்கணும், அல்லது Om Birla மகள் எழுதியிருக்கணும், ஆள் மாற்றம் பண்ணி எழுதியிருக்கணும். ஏன் Om Birla வுடைய மகளிடம் இன்று எடுக்கப்படுகிறது. டிஎன்பிஎஸ்சி எப்படி எக்ஸாம் எப்படி actually I studied very well and prepare very well அந்த பிள்ளை சொல்லுது. இன்னைக்கு Anjali birla வந்து பாஸ் பண்ணது எப்படி இப்ப கேள்வி கேட்கிறாங்க. Om Birla வுடைய சபாநாயகருடைய அழுத்தம் இல்லையா, அதுல தலையீடு இல்லையா என்கிற கேள்வி வந்திருக்கிறது. இந்த கேள்விக்கு பதில் சொல்லும் முகமாக இப்ப Anjali birla வைத்து ஷூட்டிங் பண்றாங்க. ஆனா அந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ் உடைய அந்த பாடம் எந்த அளவுக்கு இருக்கும், என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வந்து சப்ஜெக்ட்ல இருக்கு நமக்கு தெரியும், படிச்சதுனால சொல்றோம். அந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ் பேக்ரவுண்ட் மைண்ட் மட்டும் வைத்துக் கொண்டு என்ன செய்ய முடியாது, ஐஏஎஸ் தேர்வெல்லாம் என்ன செய்ய முடியாது, பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா பொலிட்டிக்கல் சயின்ஸே பாதி பாடங்கள் புரியாது.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர், சமூக நீதி பிரிவின் மாநில ஒருங்கிணைப்பாளர், வழக்கறிஞர் திரு Ahamed sahib அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்திய அரசியல் சூழல்ல Om Birla ஒரு மறக்க முடியாத நபராக மாறிவிட்டார். முதல் நாளிலேயே வந்து எதிர்க்கட்சியை ஒடுக்குவதில் ஒரு பெரிய சர்ச்சைக்குள்ளானார். இப்ப பாத்தீங்கன்னா அவர் குடும்பத்திலேயே ஒரு சர்ச்சை உருவாகிறது. குறிப்பாக NEET விவகாரம் எல்லோருக்கும் தெரியும், அதுல எவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நாளொரு வண்ணம் பொதுமணியாக பல்வேறு ஊழல் பற்றி வந்து கொண்டே இருக்கிறது. இதுக்கிடையில பாத்தீங்கன்னாக்கா Om Birla வுடைய பொண்ணு இப்போ ஒரு ஐஏஎஸ் தேர்வுல வந்து எப்படி அவங்க பாஸ் ஆனாங்க, அதுவும் முதல் அட்டம் எப்படி பாஸ் ஆனாங்கன்ற கேள்வியில் இருந்திருக்கிறது. அதில் ஊழல் இப்போ தெரிகிறது. ஒரு சபாநாயகரோட பொண்ணே ஊழல் வழக்கு சிக்குவது ஒரு தோற்றம் ஏற்பட்டிருக்கிறது. என்ன நடக்குது, எப்படி பாக்குறீங்க?
நாங்க உங்களுக்கு இந்த சூத்திரவால் உங்களுக்கு எல்லாம் பொறாம, உங்க வாயை கழுவுங்கோ. Om Birla நல்ல மனுஷன், அவர் வந்து பிள்ளையாண்டால் அப்படிலாம் செய்திருக்க மாட்டார் அப்படின்னு தான் நாம நினைச்சோம். ஆனா என்னன்னா, எடுத்த எடுப்புலயே ஐஏஎஸ், டிஎன்பிஎஸ்சி, UPSC எக்ஸாம்ல பாஸ் பண்ணது மட்டும் இல்ல, ரயில்வே மினிஸ்ட்ரியில இடத்தையும் கொடுத்தாச்சு. ரயில்வேல வந்து அவங்களுக்கு ஒரு ஐஏஎஸ் ஆபீசரா வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது பத்தி எரிஞ்சு கொண்டிருக்கிறது. 24 ஹவர்ஸ் ஆகிவிட்டது இந்த சப்ஜெக்ட் வெளியே வந்து. நடந்தது என்னன்னா, Om Birla அவருடைய இளைய மகளார் Anjali birla அவங்க படித்தது
சரி.
சிவில் எக்ஸாம் உடைய அந்த துறை கிடையாது. அவங்க பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஹானர் படிச்சாங்க. பொலிட்டிக்கல் சயின்ஸ் என்ன மாதிரியான சப்ஜெக்ட் நமக்கு தெரியும். இப்போ நானும் எம்ஏ பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சவன் தான், கவர்னர் அவரோட வாங்கியிருக்கிறோம். ஆனா அந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ் உடைய அந்த பாடம் எந்த அளவுக்கு இருக்கும், என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வந்து சப்ஜெக்ட்ல இருக்கு நமக்கு தெரியும், படிச்சதுனால சொல்றோம். அந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ் பேக்ரவுண்ட் மைண்ட் மட்டும் வைத்துக் கொண்டு என்ன செய்ய முடியாது, ஐஏஎஸ் தேர்வெல்லாம் என்ன செய்ய முடியாது, பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா பொலிட்டிக்கல் சயின்ஸே பாதி பாடங்கள் புரியாது. இந்திய வரலாறு, அந்த சிவில் அதெல்லாம் விஷயங்கள் வரக்கூடிய மேட்டர் தான். சட்டம் வரும், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நிறைய மேட்டர்கள் வரத்தான் செய்யும், ஆட்சி முறைகள் எப்படிங்கிறது வரும், இந்திய நாட்டுடைய வரலாறுகள் வரும், எல்லாம் வரும், ஹிஸ்டரி வரும், எல்லாம் வரும் வைங்களேன். ஆனா அது மட்டும் போதுமானா போதாது. இது ஒன்று. ரெண்டாவது, ஏன் இந்த பூதாகரமாக்கப்பட்டுச்சுன்னா, அவங்க ஒரு மாடலிங் அழகின்னு வைங்களேன். அவங்க வந்து எடுத்த எடுப்புலயே ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லயே வந்து பாஸ் ஆகுறாங்க. பாஸ் ஆகிற மட்டும் இல்ல, 67வது ரேங்க் எடுக்கிறாங்க.
ஓ
அதுதான் நீங்க பாருங்க, 67வது ரேங்கா வந்து 2019 பேட்ச் 2020 பேட்ச்ல வந்து என்ன செய்யறாங்க, அவங்கள வந்து பாஸ் பண்ணி விடுறாங்க. அப்போ இது ஒரு கான்ட்ரவர்சி ஆன பிறகு இப்போ 24 ஹவர்ஸா பாத்தீங்கன்னா அஞ்சலி பிர்லாவை சுற்றியே தான் என்ன செய்யுது அந்த ஊடகங்கள். ஏன்னா அங்க வடக்க பத்தி எரிந்து கொண்டிருக்கிறது. ஒரு காலத்துல வந்து NEET எக்ஸாம்னா என்ன, அதனுடைய முறைகேடு என்ன, எந்த அளவுக்கு வந்து சட்டப்பூர்வமான அது அங்கீகாரம் கிடையாது, அது எந்த அளவுக்குலாம் மாணவர்களை பாதிக்கப்பட்டிருக்கிறது.
ஓ
குறிப்பா அனிதா மாதிரி நல்லா படிக்கக்கூடிய மாணவிகள்லாம் வந்து சூசைட் பண்ணிட்டு போனாங்க, தற்கொலை பண்ணாங்க அளவுக்குள்ள கொடூரம் நடந்துச்சு. அந்த அளவுக்குள்ள எக்ஸாம் தேவையாங்கெல்லாம் கருத்தாக்கம் எங்கே வந்தது? கடந்த 7 வருஷமா வந்து இங்கதான் நடந்து கொண்டிருக்குது. இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்களே, எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே, இன்றைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. இதை கன்சிடர் பண்ணக்கூடாதா? ஜார்க்கண்ட் பத்தி எரிகிறது, உத்தரப்பிரதேசத்துல மாணவர்களை வெளியே நிற்கிறாங்க, சரியா? அப்புறம் வந்து பீகார்ல வந்து புரொட்டஸ்ட், மாணவர்கள்லாம் வந்து கடுமையான முறையில வந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்காங்க. டெல்லி வீதிகள் எல்லாம் போராட்ட களமாக இருக்கிறது. சற்றப்ப 1563 மாணவர்கள் வழக்கு தொடர்ந்திருக்காங்க, எங்களுக்கு வந்து திரும்ப ரீ எக்ஸாம் வைங்கன்னு. அப்ப தேசிய NTA இருக்கு பாருங்க, நேஷனல் டெஸ்ட் ஏஜென்சி, அவங்க 7 பேர் கொண்ட குழுவை அமைத்திருக்கிறாங்க. இது உண்மையா பொய்யான்னு. அந்த குழுவுடைய அறிக்கை என்ன? அப்ப இவ்வளவு குளறுபடிகள் உள்ளது. இதுதான் முன்னாடியே சொன்னோம். NEET டுக்கு விளக்கு தாங்க விளக்கு தாங்கன்னு சொல்லிட்டு விளக்கு மாத்தால அடிக்காத கதையா வந்து நாம ஏன் கத்துனோம் தமிழ்நாட்டுல? ஆளுநர் ரவி என்ன செஞ்சாரு? முடியாது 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 திருப்பி அனுப்பிக்கிட்டே இருந்தார். நாங்க வந்து ஜனாதிபதியுடைய ஒப்புதல் இப்ப வெளியே வந்துச்சுட்டா NEET தேர்வுடைய எவ்வளவு முறைகளை வெளியே வந்துட்டா இல்லையா? அப்போ இன்னைக்கு Anjali birla வந்து பாஸ் பண்ணது எப்படி? இப்ப கேள்வி கேட்கிறாங்க. Om Birla வுடைய சபாநாயகருடைய அழுத்தம் இல்லையா, அதுல தலையீடு இல்லையா என்கிற கேள்வி வந்திருக்கிறது. இந்த கேள்விக்கு பதில் சொல்லும் முகமாக இப்ப Anjali birla வைத்து ஷூட்டிங் பண்றாங்க. எப்படி? Om Birla வுடைய மகளிடம் இன்று எடுக்கப்படுகிறது. டிஎன்பிஎஸ்சி எப்படி எக்ஸாம் எப்படி? Actually I studied very well and prepare very well அந்த பிள்ளை சொல்லுது.
சரி.
அப்போ உங்க பெற்றோருடைய இதெல்லாம் எப்படி இருந்துச்சு? நல்லா சப்போர்ட் பண்ணாங்க எங்க ஃபாதர். இப்படியா கேள்வி கேட்பாங்க? டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எப்படியா கேள்வி கேட்பாங்க? அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சேன் அப்படிலாம் சொல்லி காணொலி வெளியிட்டு இருக்காங்க, என் அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு. இப்ப நாம என்ன சொல்றோம், நமக்கும் அந்த Om Birla குடும்பத்துக்கு எந்த தகராறும் கிடையாது. அஞ்சலி பாப்பா, அதான் Anjali birla, அவங்க வந்து ஐஏஎஸ் ஆகணும்ல நமக்கு எந்த பொறாம ஒண்ணும் கிடையாது. உண்மையிலேயே திறமையாக வந்து நேர்மையான முறையில் நடந்திருந்தா நமக்கு வாழ்த்துகிறோம், அது மாற்று கருத்து இல்லை. ஆனால் இப்ப ஒரு கான்ட்ரவர்சியில மாட்டிக்கிட்டீங்களே, NEET எக்ஸாம் உடைய பேப்பரை வந்து 5000 ரூபாய்க்கு 10,000 ரூபாய்க்கு வித்திருக்கிறீங்களே, பிஜேபி உடைய பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பொறுப்பாதாரிகள்லாம் வந்து பேப்பரை வந்து அவங்கள பார்த்து அவாள்களை பார்த்து கொடுத்துருக்காங்களே, கடுமையான முறைகேடு நடந்திருக்குது. ஆனாக்கு அடுத்த வார்த்தை என்னன்னு தெரியாத ஒரு ஏபிசிடி கூட எத்தனை லெட்டருங்கிறது தெரியாதவங்கலாம் வந்து NEET எக்ஸாம்ல வந்து பாஸ் பண்ணிட்டாண்டு ஐஏஎஸ் ஆபீஸ்ல உட்கார்ந்துருக்கானே, செட்டப் பண்ணிருக்கீங்களே. இதுக்கு மத்தியில இன்னைக்கு வந்து Anjali birla மாட்டிருக்காரு.
ஒரு சபாநாயகரோட மகள் ஐஏஎஸ் ஆனது அவ்வளவு சர்ச்சையாக்குவது சரியா? ஆதாரம் ஒண்ணு வேணும்ல. சபாநாயகர் மகன்றதுனாலேயே அவர் தவறான ஒரு முன்னுதாரணமாக ஐஏஎஸ் ஆபீசர் வர வாய்ப்பு இருக்கா என்ன?
என்னங்க, அவங்க பேட்ச்ல 80 பேர்கள் எக்ஸாம் எழுதுறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும் ஏன் சர்ச்சையாகுதுன்னு. அதுல ஓம் பிர்லாவுடைய மகன் அஞ்சலி பிர்லாவும் ஒரு ஆள், சரியா? இவங்க மட்டும் பாஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லயே எப்படி வர்றாங்க? சக தோழியர்கள், சக மாணவிகள் மாணவர்கள்லாம் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல யாரும் பாஸ் ஆகலையே, இவங்க உடனே பாஸ் ஆகி இம்மீடியட்டா ரயில்வேல எப்படி அவங்களுக்கு வேலை அசைன் பண்றாங்க ஐஏஎஸ் ஆபீசரா? இதுதானே கேள்வி. அப்ப அந்த பேட்ச்ல வந்து சயின்ஸ் குரூப் எடுத்தவங்க இருக்காங்க, மெடிக்கல் குரூப் எடுத்தவங்க இருக்காங்க, மெடிக்கலுக்காக ட்ரைனிங் பண்ணவங்க, இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் தாண்டி இந்த ஓம் பிர்லாவுடைய சபாநாயகருடைய மகள் மார்க் எடுக்கிறாங்கன்னா இவங்களுடைய எஜுகேஷனல் பேக்ரவுண்ட் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸாக இருக்கிறது. ஒருவேளை அன்னைக்கு டிஎன்பிஎஸ்சில அத்தனை கேள்வியும் பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல வந்துச்சா? அப்படியே வருமா? அப்படி சயின்ஸ்ல வந்து கேள்வி வராதா? பிசிக்ஸ்ல கேள்வி வராதா? மேத்தமெட்டிக்ஸ்ல கேள்வி வராதா? கணக்குல கேள்விகள் இல்லையா? அதுல NEET Exam, டிஎன்பிஎஸ்சி எல்லாம் சேர்ந்துதான் வரும். அப்ப இதுதான் கேள்விகள் வருதா, கொஸ்டின் வருது, அதெல்லாம் வருது. அப்ப இது பதட்டப்பட்டு உடனடியா அவங்கள கூப்பிட்டு பேட்டி எடுத்து அதெல்லாம் உங்களுக்கு வெளியிட போகும்போது அப்ப ஏதோ சம்திங் ராங் நடந்திருக்கிறது என்பதால் தான் இன்றைக்கு பத்தி எரிகிறது. என்னங்க டிஎன்பிஎஸ்சியில அது ஐஏஎஸ் எக்ஸாம்ல இந்த காணொலி பார்க்கக்கூடிய தெரியும், நிறைய ஐஏஎஸ் ரிட்டையர்ட் ஐஏஎஸ் ஆபீசர் நம்ம இருக்காங்க, தொடர்புல இருக்கிறாங்க. எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? 2 அட்டம்ப்ட் 3 அட்டம்ப்ட் பண்ணாதான் வந்து எக்ஸாமே ஐஏஎஸ்ஏ பாஸ் பண்ண முடியுங்க அளவுக்கு இருக்கிறது. இந்த அதுவும் ஒரு மாடலை தொழிலாக கொண்டவர்கள், மாடலிங் அழகி, அவங்க வந்து போற போக்குல பாஸ் பண்ணாங்கன்னா ஒண்ணு கொஸ்டின் பேப்பர் முன்னாடியே தெரிஞ்சிருக்கணும், அல்லது Om Birla மகள் எழுதியிருக்கணும், ஆள் மாட்டம் பண்ணி எழுதியிருக்கணும் என்று காலையில் எழுதி விடுறாங்க.
இது அவங்களே எழுதல, வேற ஆளை வச்சு எழுத வச்சுட்டு நீங்க இருக்கணும். அதனாலதான் வந்து அந்த ராத்தோர் போன்றவர்கள்லாம் நீங்க NEET Exam பாஸ் பண்ணணுமா, டிஎன்பிஎஸ்சி பாஸ் பண்ணணுமா, ஒன்று நீங்க பிஜேபிக்காரங்களா இருக்கணும், பிஜேபி கட்சி நிர்வாக தொடர்புல இருக்கணும், அல்லது Om Birla வுடைய மகள் மாதிரி ஒரு அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களா இருக்கணும் என்கிற அளவிற்கு வந்து இன்னைக்கு சொல்லியிருக்கார். இதற்குத்தான் சொன்னோம், இந்த NEET எக்ஸாம்ல நம்ம பிள்ளைகள்லாம் மாங்கு மாங்கு மாங்குன்னு படிச்சுட்டு போகுதுங்க. இருக்குல்லே நாட்டிலே அதிகமான டாக்டர்ஸ் இருக்கிற, அதிகமான மெடிக்கல் இன்ஸ்டிடியூஷன் இருக்கிறது, அதிகமான மெடிக்கல் காலேஜ் இருக்கு தமிழ்நாடு. நம்ம பிள்ளைகளுக்கு, நம்முடைய மாணவ மாணவிகளுக்கு அந்த எக்ஸாம் கஷ்டமா இருக்குன்னு சொன்னா சம்திங் ராங். ஏன்னா நம்ம சிஸ்டத்திலே வரலைங்க, அந்த சிலபஸுக்குள்ள கேள்வியெல்லாம் கேட்க மாட்டேங்காங்க. 2 வருடங்கள் 3 வருடங்கள் படித்து விட்டு போனாலும் ஒழுங்கா மார்க் வாங்க முடியலல்ல. முதல்ல என்ன செய்வான், வாசல்லையே நிறுத்தி தோடை கழுத்து, கம்மலை கழுத்து, பருதாவை கழுத்து, எல்லா ட்ரெஸ்ஸையும் கழுத்து அப்படின்னு சொல்றான். கொண்டை போட்டிருக்கியா சடை பண்ணி, அதுலயே பாதி பிள்ளைகளை வந்து மூடோட்டாகிறது. என்னமோ சர்வதேச தீவிரவாதிகளை வந்து செக் பண்ற மாதிரி செக் பண்றான். உள்ள போய் கொஸ்டினை கொடுத்தோம்னா இது கியூ சீரிஸ் இல்ல, தப்பா தந்துட்டோம், பி சீரிஸ் தான் தரணும்னு சொல்லி யோசிக்கிறான். 10 நிமிஷம் 15 நிமிஷம் கழிச்சு கொஸ்டினை கொடுக்குறாங்க. குடிக்கிற திரும்ப இன்னொரு கொஸ்டினை கொடுக்குறாங்க. இப்படி எல்லாம் குளறுபடி பண்ணி பண்ணி தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு தான் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. அதனால தான் ராகுல் காந்தி தெளிவா சொல்லியிருக்காரு, கடந்த 7 வருடங்களில 70 தடவை கொஸ்டின் அவுட் ஆயிருக்கா இல்லையா, கொஸ்டின் லீக் அவுட் ஆயிருக்கா இல்லையா. இந்த கடந்த 7 வருஷத்துடைய யாருடைய ஆட்சி? ஒன்றிய அரசுல யாரு பிரதமரா இருந்தா? மோடி தானே பிரதமர். மோடியுடைய கண்ட்ரோல், அந்த எஜுகேஷன் மினிஸ்ட்ரின்னு சொல்லக்கூடிய கல்வி அமைச்சகத்துக்கு கீழே தான் வந்து இந்த NEET எக்ஸாம்லாம் வருது. எஸ் என்னமோ சொல்றாங்க, சாட்டுங்கிறாங்க, நேட்டுங்கிறாங்க, பல exam, national education test, NTA, எல்லாம் கொஸ்டின் பேப்பர் யார் தயார் பண்றா? ஒன்றிய அரசு தானே. அது வந்து நார்த்ல இப்ப வடக்கு பகுதியில வந்து விஷயம் கொட்டி வெளிப்பட்ட பிறகு இப்ப வீதியில இறங்கி போராடுகிறார்கள். டெல்லியெல்லாம் மாணவர்களுடைய யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டியா போராடிட்டு இருக்காங்க, காலேஜ் காலேஜா அதெல்லாம் வந்து கோடி மீடியா சொல்றது இல்லை.
ஓகே ஓகேப்பா, அது ஒரு பக்கம் நடந்திருக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா UPSC தேர்தலையும் ஐஏஎஸ் தேர்தலையும் முறைகேடுங்கிறது கிட்டத்தட்ட அம்பலமான மாதிரி தெரியுது. Dhruv Rathee போன்றவர்கள் அம்பலப்படுத்தி இன்னைக்கு எல்லா பக்கமும் வைரலா போயிட்டு இருக்குது. அப்ப இந்திய தேர்தல் அந்த தேர்வு ஆணையங்கள் எல்லாமே ஊழல் ஊழல் போல் ஒரு காட்சி அளிக்கிறது இல்லையா? இதுக்கு யாராம் பொறுப்பேற்கிறதுக்கோ அல்லது பாராளுமன்றத்தில் விவாதிக்கவோ இதுவரை அனுமதிக்கவில்லை Om Birla. இப்போ Om Birla மகளே மாற்றிருக்காருங்கும் போது பெரிய அதிர்ச்சியா இருக்கிறது. இதுல வேற என்ன ஆதாரங்கள் இருக்குது?
இல்ல இப்ப அதுல இப்போ என்டிடி போன்ற டிவி எல்லாம் வெளியே விட ஆரம்பிச்சிட்டு. ஆக்சுவலா இது 3 வருடமாக இது போய் கொண்டிருக்கு. 2019-20 சப்ஜெக்ட் இது. இன்றைக்கு பூதகரமா வெடித்த காரணம் என்னன்னா, உடனே உடனே வந்து அவங்க பாஸ் பண்ணி விட்டது, லிஸ்ட்ல போட்டது, first list, main exam வந்து அவங்க பாஸ் பண்ணது, ரயில்வே அமைச்சகத்துல கொண்டு அவங்கள வந்து என்ன செஞ்சது, ஒரு வேலை வாங்கி கொடுத்தது, இதெல்லாம் சந்தேகத்துக்குரியதா இருக்குது. ஏன் இப்ப அது வெளியே வந்துட்டுன்னா, அங்க விழிப்புணர்வு இப்பதான் ஏற்பட்டிருக்கு. இன்றைக்கு நேற்று தமிழ்நாடு சட்டசபையில முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன செய்யறாங்க, தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. ஒட்டுமொத்த கட்சிகளை வந்து அதை ஆமோதிக்கிறாங்க. அந்த தீர்மானத்தை வந்து NEET விலக்கு தீர்மானம், சபாநாயகருடைய வழிகாட்டின் அடிப்படையில ஒட்டுமொத்த அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து இந்த தீர்மானத்தை ஆதரித்து பேசி ஒருமனமாக நிறைவேற்றி NEET டுக்கு விலக்கு வரக்கூடிய அளவுக்கு சட்ட திருத்தம் பண்ணுங்க, தேசிய அளவு சட்ட திருத்தம் பண்ணுங்க அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அது கவர்னர் வழக்கம் போல கையெழுத்து போடுவாரா மாட்டாரா திரும்ப தெரியும். இதே ஒரு தொனி இன்றைக்கு எல்லா மாநிலத்திலும் வந்துருச்சு. கேரளா பின்ப சொல்கிறது, வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜி வந்து ரோட்ல நின்று இந்த மேட்டரை உடைச்சி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியா கூடிய தலைவர்கள்லாம் வந்து இதை வந்து பார்லிமெண்ட்ல சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பா ராகுல் காந்தி சொல்ல ஆரம்பிச்சு விட்டார். அப்ப இவ்வளவு விஷயம் இருக்கும்போது நீங்க கேட்ட கேள்வி மிக முக்கியமான கேள்வி. NEET Exam போறோம், இப்ப டிஎன்பிஎஸ்சி, அப்ப 140 எம்பிக்களுக்கு எவ்வளவு தெரியாம உட்காந்துருக்கோமே. 140 எம்பிக்கள் இன்னைக்கு ஓட்டு அளிக்கிறாங்க, பார்லிமெண்ட்ல உட்கார்ந்துருக்காங்க. அவங்க எல்லாம் உண்மையா ஜெயிச்சு வந்தவங்களா? எப்படி NEET டிஎன்பிஎஸ்சி மாதிரி இவிஎம் உடைய எக்ஸாம்ல வந்து முறைகேடா பாஸ் பண்ணி வந்தாங்களா? அந்த கேள்விக்கே பதில் தெரியவில்லையே. அந்த கேள்வியை கேட்டாலே Om Birla அவர்கள் மைக் ஆஃப் பண்றாரு. காந்தியடிகள் சிலையை பற்றி கேட்கும் போது திருமாவளவன் அவர்கள் உடனே மைக் ஆஃப் பண்ணாரா இல்லையா? அப்படிப்பட்ட அவையில போய் நம்ம என்னத்தை பேச முடியும்? மக்கள் மட்டும் தானே பேசணும். இன்னைக்கு பத்தி எரிந்து கொண்டிருக்கிறது, பார்க்கலாம். இந்த Om Birla வுடைய மகள் முறைகேடாகத்தான் பாஸ் பண்ணாங்களா? அவருடைய எக்ஸாம் யார் எழுதுனா? அவங்க தான் எழுதுனாங்களா? அல்லது வந்துட்டு அவரு வேற ஏதாவது கொஸ்டின் பேப்பர் கொடுக்கப்பட்டதா? அவங்க பேட்ச்ல 80 பேர்ல இவங்க மட்டும் பாஸ் பண்ணி 67,000 ரேங்க் எடுத்தது எப்படி? இந்த விஷயங்கள்லாம் பூதாகரமா வெளியே வந்திருக்குது. இதையும் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். எப்படி நேஷனல் டெஸ்ட் ஏஜென்சி வந்து 7 பேரை வந்து கொண்டு நிப்பாட்டி இருக்கோம். சிபிஐ வந்து தலையிட்டு இன்றைக்கு வந்து நேற்று பீகார்ல 2 பேரை கைது செஞ்சிருக்காங்க. கொஸ்டின் பேப்பர் ரிலீஸ் பண்ணாங்க. அப்ப அதே சிபிஐ வந்து சூமோட்டாவாக இந்த Om Birla வுடைய மகளுடைய சமாச்சாரத்தை கையில் எடுத்து விசாரித்தால் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய மர்ம முடிச்சுகள் அவிழும். ஆக மொத்தத்துல NEET ஒரு குப்பை. இந்த குப்பையை வந்து குப்பை திட்டத்துக்கு வீசணும். அவங்க அவங்க மாநிலத்தில் உள்ள சிலபஸை வச்சுக்கிட்டு அவங்க அவங்க மாநிலத்தை செயல்படுகிற டாக்டரை எப்போதும் போல மோடி சர்க்கார் அமையறதுக்கு முன்னாடி காங்கிரஸ் சர்க்கார்ல எப்படி இருந்துச்சோ, மன்மோகன் சிங், டாக்டர் மன்மோகன் சிங் பீரியட்ல எப்படி இருந்துச்சோ அதே பீரியட்ல அதே முறையில அந்த கல்வி திட்டத்தை மாநில பட்டியல மாத்தி மாநிலங்களே முடிவு செய்யும். அந்தந்த மாநிலங்களே யாரு டாக்டரா வரணும், என்ன சிலபஸ், என்ன எக்ஸாம்ங்கிற வந்து மாநிலத்துடைய முதல்வர் வந்து முடிவு செய்வாங்க. அங்க இருக்கக்கூடிய கல்வி அமைச்சகம் முடிவு செய்யும், கல்வி அமைச்சர் முடிவு செய்வார் என்ற தீர்வு தான் இதுக்கு சரியான தீர்வா அமையும். NEET மாதிரி தான் இப்ப ஐஏஎஸ், ஐபிஎஸ் போல டிஎன்பிஎஸ்சியுடைய உயர் பதிவு தேர்வுகளையும் குளறுபடி வந்துட்டு, அதுலயும் இடைச்சல்கள் வந்து விட்டது, அதுலயும் ஊழல் வந்து விட்டது, அதுலயும் முறைகேடு வந்துட்டது, அதுலயும் பாஜக RSS உடைய அந்த அந்த கைகரியம் வந்து விட்டது என்பதை உணர்ந்து NEET டுக்கு எப்படி விலக்கு வருதோ அதே மாதிரி ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்வுகளையும் அந்தந்த மாநில சர்க்காரு, அந்த மாநில அந்த அரசு பொறுப்பெடுத்து நடத்தி கொண்டோம். தமிழ்நாட்டுல ஐஏஎஸ் எக்ஸாமா தமிழ்நாட்டுடைய படித்த மாணவர்களை, தமிழ்நாட்டுடைய அந்த அந்த சூழல்ல வளர்ந்த மாணவர்களுக்கு தமிழ்நாட்டு எக்ஸாம் நடக்கட்டும். தமிழ்நாட்டுல வந்து நீ ஐஏஎஸ் ஐபிஎஸ் எழுதணுமா, வெளி மாநில மாணவர்கள் இங்க வந்து படிக்கட்டும், படி தாராளமா அந்த கொஸ்டின் அந்த சிலபஸ்ல கல்வியை எக்ஸாம் எழுதட்டும், அது எந்த தடையும் இல்லை. இந்த ஒரு விஷயம்தான் தீர்வாக இருக்கும். கல்வியாளர்கள் வந்து இது குறித்து அதிக கருத்து கவனமும் கவலையும் பட வேண்டிய நேரம் இது. இதை அப்படியே விட்டோம்னா நாளைக்கு பாத்தீங்கன்னா கூமுட்டையா இருப்பான். ஐஏஎஸ் ஐபிஎஸ் வரக்கூடிய எல்லாம் பெரிய இன்டெலிஜென்ட், இந்தியக்காரங்களாம் ரொம்ப மூலக்காரங்கள் நினைச்சிட்டு இருக்காங்க உலக நாடுகள்லாம். நீங்க இப்படி அடிச்சு மாத்தி டிஎன்பிஎஸ்சி ஐஏஎஸ் ஐபிஎஸ்சி NEET எக்ஸாம்லாம் அப்படி கொண்டு விட்டீங்கன்னா கண்ட கண்டவெல்லாம் கத்தியை தூக்கிட்டு ஆபரேஷன் பண்ணுவான். ரணகலமா ஏற்கனவே இந்திய அரசியலும் ரணகலமாயிட்டு இருக்கு. படிப்பும் இந்த மாதிரியான மருத்துவத்துறையும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற உயர்கல்வி பெறக்கூடிய அந்த துறையும் வந்து நாசமாக்கிறாங்க. இதை கவனம் செலுத்துகிறத என்ன செய்யறோம் பேட்டியின் மூலமாக சொல்லிக் கொள்கிறேன்.
நீட்டு தேர்வு ஊழலே பாத்தீங்கன்னாக்க இன்று இந்தியாவே, தமிழ்நாடு மட்டும் கத்தி கொண்டிருந்து போராடி கொண்டிருந்தது, இப்ப இந்தியாவே கதறி கொண்டிருக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னாக்கா ஐஏஎஸ் தேர்வுகளில் முறைகேடு என்பது, அதுவும் சபாநாயகர் மகளே ஆள்மாறாட்டம் செய்திருப்பார்கள் என்ற பேச்சுக்கெல்லாம் வெளிவந்துகின்றன. நீங்க வச்சிக்கூடிய விவாதங்களை பார்வைகளை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு வருகிறேன். விவாத சொல்ல ARAKALAGAM நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி.